எங்கள் கூட்டணியில் தான் எடப்பாடி பழனிசாமி வந்து சேர்ந்திருக்கிறாரு, பங்காளி சண்டைகள்லாம் அப்புறம் வச்சுட்டு திமுகவை வீழ்த்துறது தான் எங்களோட முக்கிய குறிக்கோள் அப்படின்னு செய்தியாளர் சந்திப்பில் டிடிவி தினகரன் பேசியிருக்காரு. அதற்கடுத்து ஐயா ஓபிஎஸ் அவர்களும் நயினார் நாகேந்திரனும் வந்து சந்தித்து பேசியிருக்கிறாங்க. பிஜேபி அதிமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நிலைக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. டிடிவி தினகரன் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கிறாரு. பங்காளி சண்டைகள்லாம் அப்புறம் வச்சுக்கிறலாம், நம்ம வந்து அம்மாவினுடைய உண்மை விசுவாசிகள் ஓரணியில் திரண்டு திமுகவை நம்ம வீழ்த்த வேண்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதற்கடுத்து அதிமுக வந்து எங்கள் கூட்டணியில் வந்து இணைஞ்சிருக்கு அப்படின்னு பேசுகிறாரு. ஒரு பிஜேபி கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டு டிடிவி தினகரன் பேசுவது ஒரு முரண்பாடாக தெரியுது. இதை நானாக சொல்லலை, இது பொதுவாக வந்து மக்கள் பேசக்கூடியது தான். இப்போ அமித்ஷா வந்து தமிழ்நாட்டில் வந்து என்ன சொல்லிட்டு போனார் ப்ரெஸ் மீட்டில், அதிமுகவினுடைய தலைமையில் என்டிஏ கூட்டணி ஒரு கூட்டணி அமைத்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சந்திக்க போகிறோம்னு அவர் வந்து சொன்னார். இன்றைக்கி அதே கூட்டணியில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரன் என்ன சொன்னார், எங்கள் கூட்டணியில் தான் அதிமுக வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னா இது ஒரு கூட்டணியில் ஒரு குழப்பத்தை விளைவிக்கிற மாதிரி தானே. இப்போ தொடர்ந்து வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொல்லிகிட்டே வந்தார் டிடிவி தினகரன், இது அதிமுகவை மீட்டெடுக்கிறதா எங்களுடைய ஒரே இலக்கு, அதான் எங்களுடைய கொள்கை அப்படின்லாம் பேசினார். ஒரு தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்த பின்னாடி இன்னொரு இயக்கத்தை வந்து நாங்கள் மீட்டெடுப்போம் அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறதா எல்லோருடைய கருத்துமே. இப்போ கட்சி கொடி சின்னம் எல்லாமே வந்து டிடிவி தினகரனுக்கு தனியாக இருக்குது. இப்போ அதிமுக வந்து என்டிஏ கூட்டணியில் வந்து இணைஞ்சிருக்கு அப்படின்னா என்டிஏ கூட்டணியில் வந்து யார் இணைஞ்சிருக்காங்கிறது இப்போ குழப்பம் வந்துருச்சு. இப்போ டிடிவி தினகரன் எந்த எந்த பக்கமும் எதையும் பேச முடியாத ஒரு சூழலில் இருக்கிறார். அம்மாவின் தொண்டர்கள் ஓரணியில் திரண்டு திமுகவை வீழ்த்த வேண்டும் சொல்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாருமே எதிர்பார்க்கறது தான். திமுக வந்து ஒரு மக்கள் செல்வாக்கோடும் மக்கள் பேராதரவோடும் இன்றைக்கி வந்து ஆட்சி நடக்கலை. பல்வேறு இடங்களில் வந்து கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம் எல்லாமே நடந்துக்கிட்டு சர்வசாரமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை எல்லா எதிர்கட்சிகளும் வந்து கண்டிக்கிறாங்க. அப்போ திமுகவை வீழ்த்தணும்னா எல்லோரும் ஓரணியில் திரள வேண்டும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் எல்லோரும் ஓரணியில் திரண்டு திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா டிடிவி தினகரன் அதிமுகவினுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டாரா அப்படிங்கிறதான் ஒரு கேள்வி. இப்போ டிடிவி தினகரனுக்கு வந்து யார் சீட்டு ஒதுக்கீடு செய்வா? இப்போ என்டிஏ கூட்டணிக்கு உள்ளே தான் டிடிவி தினகரன் வந்து இருக்கார். அப்போ பிஜேபி வந்து மொத்தமாக சீட்டுகளை வாங்குவாங்க, அதிமுகவில் வந்து சீட்டுகளை வாங்குவாங்க. அந்த சீட்டுகளை வந்து ப பங்கீடு பண்ணுறது யார் அப்படின்னா இதே பிஜேபி தான் இத்தனை சீட்டு இன்ன கட்சிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பங்கீடு வந்து பண்ணுவாங்க. ஆனால் அதிமுக தான் இந்த கூட்டணிகளுக்கெல்லாம் தலைமையாக வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்டிஏ கூட்டணி வந்து அதிமுகனுடைய தலைமையின் கீழே தான் இங்கே இங்கே தேர்தல் காலத்தை சந்திக்க போகிறாங்க.
டிடிவி தினகரன் திமுகவை வீழ்த்த ஓரணியில் திரண்டு வாங்க அப்படின்னா இன்றைய சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையை அவர் ஏற்றுக்கிட்டாருன்னு தான் அர்த்தம். அதுக்கு அடுத்து என்ன சொல்கிறாரு, அதிமுக வந்து எங்கள் கூட்டணியில் வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒன்று தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை சந்திக்க போகிறாங்க, அது கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் இங்கே வந்து சந்திக்க போகிறாங்க. இப்படி முரண்பட்ட கருத்தோடு இருக்கக்கூடியவங்க எப்படி இந்த அதி பிஜேபி அதிமுகவுடைய கூட்டணி வந்து நிலைச்சி இருக்க போகுது? பங்காளி சண்டையை அப்புறம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. பங்காளி சண்டைகள் அப்புறம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது அதிமுகவிலேருந்து பிரிஞ்சு வந்தவங்க தான் இப்போ இன்றைக்கி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்களுமே அவங்க வந்து அதிமுகவுடைய உறுப்பினராக இருந்தவங்க தான். தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு தேர்தல் களத்தை சந்திச்சாச்சு. இனியும் ஒரு பங்காளி சண்டை அப்படிங்கும்போது இங்கே இது பங்காளிகளாக இது பார்க்க மாட்டாங்க, ஒரு ரெண்டு கட்சி. அப்படி பங்காளிகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிமுகவும் திமுகவுமே பங்காளிகள் தான். ஏன்னா திமுகவிலேருந்து தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வெளியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. இன்றைக்கி மக்கள் பேராதரவு பெற்ற கட்சி அப்படின்னா அதிமுக தான். கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலே தமிழகத்தில் வந்து ஆட்சி செஞ்சுருக்கு. அதுவும் வந்து பங்காளி கட்சியை தான். அப்போ அதிமுகவும் அமமுகவும் பங்காளி கட்சிக அப்படிங்கும்போது எப்படி வந்து அதிமுக வந்து டிடிவி தினகரனால் மீட்டெடுக்க முடியும்? இது ஒரு கேள்வி வந்து மக்கள் மத்தியில் இருக்குது. அப்போ என்டிஏ கூட்டணியில் அதிமுக இருக்கா இல்லை அதிமுக கூட்டணிக்குள்ளே என்டிஏ இருக்கா அப்படிங்கிறதா இங்கே பல பேருக்கு புரியாத புதிராக இருக்குது டிடிவி தினகரனுடைய அந்த செய்தியாளர் சந்திப்பு மூலம். அப்போ டிடிவி தினகரன் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தலைமையாக இருந்தாலும் பரவாயில்ல, எடப்பாடி பழனிசாமி வந்து இது என்டிஏ கூட்டணியோட கூட்டணி வச்சு தலைமையில் சந்தித்தாலும் பரவாயில்லை, நமக்குன்னு தனியாக கட்சி கொடி சின்னம் இருக்குது, நம்ம ஒரு தேர்தல் களத்தை கண்டு நம்ம வெற்றி பெற்றோம் அப்படின்னா சட்டசபைக்குள்ளே அமமுக அப்படிங்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளே போயிடுவாங்க அப்படிங்கிறதான் டிடிவி தினகரனுடைய எண்ணமாக இருக்குது. அவருடைய செய்தியாளர் சந்திப்பே ஒரு முரண்பட்ட கருத்தை தான் உருவாக்குது. அதற்கடுத்து ஐயா ஓபிஎஸ் அவர்களும் நயினார் நாகேந்திரன் அவர்களும் சந்திப்பு நடந்திருக்கு. ரெண்டு பேரும் வந்து பேசியிருக்கிறாங்க. அது ஓப்பனாக தான் எல்லாம் நடந்திருக்கு. ஒரு கல்யாண விழாவுக்கு இந்த ஏ கே முத்துலாண்டி அவர்களுடைய இல்ல திருமண விழாவில் தான் பாஜகனுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் போயிருக்காங்க. அங்கே மணமகளை வாழ்த்தியிருக்காங்க. அவங்களுக்குள்ள அரசியல் பேசி இருக்கலாம். இரண்டு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து ஒன்றாக நேருக்கு நேரம் சந்திக்கும் போது ரெண்டு பேருமே வந்து அரசியல் பற்றி பேசாமலாம் இருக்க மாட்டாங்க, பேசியிருப்பாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கார்லேயே தான் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களும் வந்து பயணம் செய்கிறாங்க. அவங்களுடைய சந்திப்பு வந்து அரசியல் ரீதியாக எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத போக போகத்தான் நம்ம பார்த்துக்கிறணும். அதிமுக பிஜேபி கூட்டணி அப்படிங்கிறது இந்த கூட்டணி ரொம்ப நாளைக்கு தாக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. என்னுடைய பர்சனல் ஒப்பீனியனாக நான் வந்து சொல்கிறது என்னென்னா, இந்த கூட்டணி கடைசி வரைக்கும் போச்சு அப்படிங்கிறனா வெற்றி தான். இப்போ அதிமுக தலைமையின் கீழே தான் இன்றைக்கி என்டிஏ கூட்டணி இருக்குது. அதுக்குள்ளே தான் டிடிவி தினகரன் இருந்தாலும் எந்தெந்த தொகுதிகள் யார் யாருக்கு கொடுக்கணுங்கிறத அதிமுக தான் முடிவு செய்யும். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தான் முடிவு செய்வார். அதற்குள்ளே சோளிங்கரில் வந்து மே தின விழா பொதுக்கூட்டத்தில் டிடிவி தினகரன் சோளிங்கரில் வந்து இந்த சட்டமன்ற தொகுதி உங்களுடைய வீட்டு பிள்ளை பார்த்திபன் தான் இவர் வேட்பாளர்னு சொல்லி அறிவிக்கிறார்.
இந்த அறிவிப்பே வந்து அந்த கூட்டணிக்குள்ளே சலசலப்பை உண்டாயிருக்குன்னு தான் சொல்லலாம். பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியில் இணைந்து தான் தேர்தல் களத்தை வந்து சந்தித்தாங்க. அவங்க யார் பக்கம் இருக்கிறாங்க அப்படிங்கிறது இதுவரையிலும் வந்து தெரியலை. என்டிஏ கூட்டணியில் தான் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் வந்து இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தேர்தல் களத்தை சந்திப்பாங்களா? எடப்பாடி பழனிசாமி ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த இதில் வந்து இப்போ நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. எக்காரணத்தை கொண்டும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனியாக ஒரு இயக்கம் காண்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஏற்கனவே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க, எந்த காலத்துலையும் நான் ஒரு அதிமுக தொண்டனாக இருப்பேனே தவிர தனியாக ஒரு கட்சி எந்த சூழ்நிலையும் நான் வந்து தொடங்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்று தான் என்டிஏ கூட்டணி வந்து தேர்தல் காலத்தை சந்திக்க போகுது. அதில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஐயா ஓபிஎஸ் வந்து ஏற்றுக்குருவாங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களுடைய உரிமையை வந்து பறிச்சிட்டார். தொண்டர்களை நடுத்தருவில் விட்ட மாதிரி இன்றைக்கி தொண்டர்கள்லாம் வந்து அலம் அல்லாடிக்கிட்டு திரியிறாங்க. நமக்கான உரிமையை எம்ஜிஆர் கொடுத்தாரு, அதை எடப்பாடி பழனிசாமி வந்து பறிச்சிட்டாரு. அந்த உரிமையை வந்து மீட்டெடுக்கிறதுக்கு தான் ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து தர்மயுத்தம் நடத்துகிறாங்க. இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி பின்னாடி தொண்டர்கள் கிடையாது. அந்த ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர் தான் இருக்காங்க. ஆனால் தொண்டர்கள் எல்லாரும் யார் பக்கம் இருக்கிறாங்கன்னா ஐயா ஓபிஎஸ் பக்கம் தான் இருக்கிறாங்க. அப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து கட்சிக்கு உள்ள அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்தால் தான் நம்மளுடைய வெற்றியை வந்து உறுதி செய்ய முடியும்னு சொல்லி பிஜேபி வந்து நினைக்கிறாங்க. பிஜேபி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த தேர்தல் களத்தை கொஞ்சம் தெளிவாக கொண்டு போகிறாங்க. ஓபிஎஸ் இல்லாமல் நம்ம வந்து தேர்தலை சந்தித்தோம்னா தோல்வியை சந்திச்சிருவோம், நமக்கான வாக்கு சதவீதம் குறைஞ்சிரும் அப்படிங்கிறத ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எங்கள் கூட்டணியும் இருக்கிறாங்க இருக்கிறாங்கன்னு தொடர்ந்து அவருடைய பாஜகனுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து பேசிக்கிட்டே வர்றார். அப்போ என்டிஏ கூட்டணியில் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கான இடம் என்ன அப்படிங்கிறதான் தொண்டர்கள் வந்து இன்றைக்கி கேட்டுட்டு இருக்காங்க. தொடர்ந்து டிடிவி தினகரனும் செய்தியாளர் சந்திப்பை சொல்லிட்டே வர்றாரு. பிஜேபியில் ஓபிஎஸ்க்குன்னு ஒரு தனி இடம் இருக்குது, அவனுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை இருக்குன்னு சொன்னாலுமே அவருக்கான இடம் என்ன அப்படிங்கிறத இதுவரையிலும் அங்கே இருக்கக்கூடியவங்க வந்து சொல்ல கிடையாது. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, ஓபிஎஸ்ஸை வந்து கட்சிக்கு உள்ளே இணைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, இணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத தெளிவாக ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பிலையும் சொல்கிறாங்க. பிஜேபி வந்து ஒன்றுபட்ட அதிமுகவோடு தேர்தல் களத்தை சந்திக்க போகிறாங்களா, இல்லை என்டிஏ கூட்டணிக்குள்ளே ஐயா ஓபிஎஸ் அவர்களை வச்சு தேர்தல் களத்தை சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் போக போக நம்ம பார்க்க போகிறோம். இந்த அரசியல் களம் எப்படி நகரப்போகுது அப்படின்னா, டிடிவி தினகரன் ஒரு மாதிரியாக பேசுகிறாரு, மத்திய உள்துறை அமைச்சர் ஒரு மாதிரியாக பேசுகிறாரு. தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பை எடப்பாடி பழனிசாமி நிறைவேற்ற மாதிரி இல்லை. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருந்தால் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து பிஜேபி கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பொதுமக்கள் நாள்தோறும் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஒன்றுபட்ட அதிமுகவோடு தேர்தல் களத்தை பிஜேபி சந்திச்சாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து திமுகவை வீழ்த்தி அதிமுக ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கு ஒரு முகம் தேவை அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் களத்துக்குள்ளே போகணும், அதிமுக ஒன்றிணையணும். அப்போ தான் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். இல்லை அப்படின்னா திமுக வந்து ஒரு பலமான கூட்டணியாக இருக்குது. அந்த கூட்டணியை அசைக்கவே முடியாது. எத்தனையோ பேர் கடப்பாறையை கொண்டு இடித்து தான் பார்க்குறீங்க. அந்த கூட்டணி வந்து அந்த முறிவதற்கான வாய்ப்பே கிடையாது. அங்கே கூட்டணியில் ஏதாவது ஒரு பிளவு ஏற்பட்டு அந்த கூட்டணி இருக்கக்கூடிய ஒரு கட்சி வேறு கட்சி மாற்று கட்சிக்கு வருது அப்படின்னா, கூட்டணிக்கு வருது அப்படின்னா, பிஜேபி அதிமுகவோட இருக்கிறதுனால அதுவும் கூட்டணிக்கு வர தயங்குறாங்க. அப்போ நம்ம ஜெயிக்கிற இடத்துலையே நம்ம இருந்துட்டு போவோம், எதுக்கு தோக்குற இடத்துல போய் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே வந்து திமுக கூட்டணி வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே தேர்தல் களத்தை நோக்கி நடந்துட்டு போயிருக்காங்க. ஆனால் பிஜேபி கூட்டணியில் என்ன நடக்குது அப்படிங்கிறது போக போக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.